வெளிப்பாடு 5ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி 7 முத்திரைகளை பற்றி விளக்கம் கூறுக.
7 முத்திரையை யார் உடைத்தது? அந்த பார்த்தீங்கன்னா யூதா கோத்திரத்தின் சிங்கம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த ஆட்டுக்குட்டியானவர் போய் அந்த முத்திரையை வாங்கி உடைத்தார். அதுக்கு முன்னால் அங்கே 4ல் யோவான் வந்து தேம்பி தேம்பி அழுதுவார். இந்த முத்திரையை வாங்கி உடைக்கிறதுக்கு ஒருவனும் இல்லை அப்படின்றது தேம்பி அழுகும் பொழுது, அப்போ இந்த முத்திரைகள் என்ன அப்படின்னு சகோதரி கலைவாணி கேட்டாங்க. அப்போ அது கேட்கும் போது அது வந்து மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அப்போ இந்த 7 முத்திரையை வந்து இயேசு தான் போய் உடைக்கிறார். அது யார் கையில் இருக்குன்னா பிதாவுடைய கையில் இருக்குது. பிதாவுடைய கையில் இருக்கிறத ஒருவனும் வாங்க முடியல, போக முடியல, நெருங்க முடியல பிதாகிட்ட. அப்போ அந்த முத்திரைனா என்ன அப்படின்றத எசேக்கியேல் 2:10 சொல்கிறார். இந்த 7 முத்திரையை பற்றி ஒரு முத்திரை அவர் எசேக்கியேல் 2:10 அவர் அதை எனக்கு முன்பாக விரித்தார், அதில் உள்ளும் புறமும் எழுதப்பட்டிருந்தது, அதிலே புலம்பல்களும் தவிப்பும் ஐயோ என்பதும் எழுதியிருந்தது. ஆமென், பிரைஸ் the Lord. அந்த முத்திரையில் என்ன இருக்குன்னா ஐயோ, தவிப்பு, பிரச்சனை அப்படின்னு எழுதியிருக்கு. புலம்பல் தான் அந்த முத்திரைகள் இருக்கு. அதை அவர் வாங்கினாரா? வாங்கலை, கொஞ்சம் அறிஞ்சார். இவருக்கு மட்டும்தான் அந்த முத்திரையை வெளிப்படுத்தினாரா? தேவன் பலருக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்போ தேவன் பலருக்கு வெளிப்படுத்தினா பரலோகத்தில் உள்ளவங்களோ பூமியில் உள்ளவங்களோ அந்த முத்திரையை வாங்குறதுக்கு தகுதி இல்லை. இவையில கண்ட பிற்பாடு தான் யோவான் வந்து தேம்பி தேம்பி அழுகுறார், யாருமே இல்லையே அப்படின்னு. ஆனால் அந்த மூப்பர் சொல்கிறாரு, யூதா கோத்திர சிங்கமான ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆட்டுக்குட்டியார் வாங்கி அந்த முத்திரையை உடைத்துட்டார் அப்படின்னு. அப்போ அந்த முத்திரையில் என்ன இருக்குன்னு நம்ம முதல்ல சொன்னேன். எசேக்கியேல் சொல்கிறாரு, ஐயோ. ஏன் அந்த ஐயோ, அந்த புலம்பல், அந்த கஷ்டம் அதில் இருக்குது அப்படின்னா, தேவன் இந்த பூமியை படைத்து, இந்த பூமியை படைத்தது குமாரனுக்காக, குமாரனுக்காக படைத்து குமாரன் கொடுத்தது, குமாரனை விட்டு விலகி போய் பிசாசு கையில் மாட்டிக்கிட்டதை குமாரன் வந்து இந்த பூமியில மீட்டார். புரியுதா? குமாரனால் தான் இந்த பூமியில் இருக்க யாவருக்கும் ரட்சிப்பு கொடுத்தார். கொடுத்தாலும் எல்லாரும் இந்த ரட்சிப்பை அடையவில்லை. ஆமென். அடையாமல் போவாருங்கிறதும் அவர் அறிந்தார். அப்போ இந்த பூமியுடைய தொடக்கமும் முடிவும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருவரால் தான் முடியும் அப்படின்றது அந்த புலம்பல்.
அப்போ மனித வாழ்க்கையில் ஏற்படுகிற அந்த அத்தனை புலம்பல்களை முதலாவது அந்த முத்திரையை உடைக்கிறார். இயேசு கிறிஸ்து மரித்து பலியாகி உயிர்த்து பிதாவிடம் போய் வாங்கின படம் அந்த முத்திரை உடைக்கப்படுது ஒழிய அதுக்கு முன்னால் உடைக்கப்படலை. ஆமென். அப்போ உடைக்கப்பட்ட உடனே முதல் காரியம் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த வெள்ளை குதிரை அவர் வெற்றி மேல் வெற்றி அந்த வில்லை பிடித்து கொண்டு செல்லுகிறார். அப்படின்னா அந்த வெற்றி வெள்ளை குதிரை சத்தியம் அறிவிக்கப்படுகிற காலம் தொடங்குகிறது. ஆமென். ரெண்டாவது முத்திரை, ஒருத்தரும் ஒருத்தருக்கு ரோதமான செயல்களை செய்வார்கள். ஒருவருக்கு ஒரு ரோதமான கொலைகள், சமாதானத்தை இந்த பூமியிலிருந்து எடுத்து போடும்படியான செயலை சாத்தான் செய்கிறதுக்கு விட்டு கொடுக்கிறார், விட்டு விடுகிறார். ஆமென். தேவனுடைய பிள்ளைகள் சமாதானத்தோடையும் சந்தோஷத்தோடையும் வாழும்படியாகும். தேவனை ஏற்றுக்கொள்ளாத, அறியாத, விரும்பாத பிள்ளைகள் அவர்கள் சாத்தானால் அழிந்து போகவும் விட்டு விடுகிறார். ஆமென். இருவருக்கும் ஒரே முத்திரை இல்லை, அந்த முத்திரையினால் பிரிக்கப்படுகிறது. மூணாவது வியாபாரம். இந்த உலகத்தில் வியாபாரம் நடக்குதா இல்லையா? உணவு இவ்வளோ ரேட்டு, திராசு. அந்த மூணாவது முத்திரை திராசு, அது வந்து வியாபாரத்தை குறிக்கிறது. ஆமென். இன்னைக்கு வியாபாரம் நடக்குதா இல்லையா? அந்த வியாபாரம் கடைசியில் என்ன ஆகும்? அது ஒவ்வொரு விலைவாசி கூடி கடைசியில் அது கூட கிடைக்காத நிலைக்கு போகும். அப்படின்றது தான் அந்த பஞ்ச பசிக்கு வரும் நாலாவது முத்திரை. இப்போ நாலாவது முத்திரை எப்படி? பஞ்சம், பசி, போர், கொள்ளை நோயினால் அழிஞ்சு போகும்னு சொல்கிறார். இவைகள் ஆண்டவர் முத்திரையை உடைக்கிறார். ஐந்தாவது என்ன நடக்குது? ஆண்டவர் என்னைக்கு பரகதியை திறந்தாரோ, பேரடைஸ், வான் வீடு, அங்கே பூமியில் இருந்த மரித்த ஆத்துமாக்கள் அவங்க எங்கே போனாங்க? ஒரு ஓய்ந்திருக்கிற வாழ்வு, ஒரு ஓய்ந்திருக்கிறாங்க. பேரடைஸ், வான் வீடு இல்லையா? ஒன்று கல்லறையில் இருக்காங்க. இந்த அடுத்த செய்தி இருக்குது, கல்லறையில் இருக்காங்க. ஒருத்தவங்க பேரடைஸில் இருக்காங்க. அப்போ அந்த பேரடைஸ் எப்போ தொடங்குச்சு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்போ முத்திரையை உடைச்சாரோ அன்னைக்கு தான் பாதாளத்தில் இருக்கிற கல்லறையில் இருந்த பரிசுத்தவான்கள் ஆத்துமாக்கள் எங்கே போனது? பேரடைஸ், பரதீபுரம். அது எப்போ போனது? அவர் ஐந்தாம் முத்திரையை உடைத்த உடனே அவர்கள் போனார்கள். Praise the Lord. அது ஐந்தாம் முத்திரையை குறிக்குது. இப்போ ஆறாம் முத்திரை எதை குறிக்குதுன்னா, ஆறாம் முத்திரை உங்களுக்கு ஏழாம் முத்திரையும் ஆறாம் முத்திரையும் ஒரு டிஃப்ரென்ஸ் நடந்திருக்கு. ஏழாம் முத்திரையை ஆறாம் முத்திரையாகவும் ஆறாம் முத்திரை ஏழாம் முத்திரையாகவும் சேர்த்தவங்க ஏதோ தவறாக சேர்த்துருக்காங்கன்னு என் மனசில் படுது. ஏன் அப்படி சொல்ல வர்றேன் அப்படின்னு சொன்னால், ஆறாம் முத்திரை ஏழாம் முத்திரையாக இருக்கணும், ஏழாம் முத்திரை ஆறாம் முத்திரை ஏன் சொல்ல வர்றேன்னா, உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். அங்கே என்ன கொடுத்துருக்கேன்னா, தானியேல் 9:1, தானியேல் 1:1 அவங்க இப்படி பண்ணியிருக்கிறாங்க. தானியேல் 9:1, தானியேல் 11:1 இடையில 10ஆம் அதிகாரம் வருது. இந்த 10ஆம் அதிகாரன்றது சைரஸ் கோரேஸுடைய காலம்.
கோரேஸ் காலத்துக்கும் தாரியு காலத்துக்கும் ஏறக்குறைய 40 வருஷம் 43 வருஷம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் அங்கே படிக்கும் போது நான் அந்த வரலாற்றை இப்போ எழுதிக்கிட்டு இருக்கேன். இந்த வரலாற்றில் எழுதிக்கிட்டு இருக்கும் போது ஏறக்குறைய 43 வருஷத்துக்கு பின்னால் வர்ற தாரியூஸ் வந்து 9வது அதிகாரத்தில் முதலாம் ஆண்டில் வர்ற தீர்க்க தரிசனமும் திரும்பி 11ஆவது வர்ற தீர்க்க தரிசனமும் தொடர்ந்து வரணும். 10ஆம் அதிகாரம் இடையில உள்ளே வந்திருக்கு. அது வரக்கூடாது. யார் கேட்டாலும் நான் தெளிவாக சொல்லுவேன். அப்போ சேர்த்தவங்க என்ன செஞ்சுட்டாங்க? அவங்க வந்து ஓலைச்சுவடிகளும் தோல் சுவடிகளையும் வச்சுருப்பாங்க. அதை பின் பண்ணும் போது அவங்க சேர்த்து அதை பயன்படுவாங்க. எழுதுனவங்க அதை அப்படியே பார்த்து எழுதியிருப்பாங்க. இதை எதை பார்த்து எந்த டேட்டை பார்த்து அவங்க எழுதியிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த அதெல்லாம் படித்து எழுதியிருப்பாங்க. எழுதுனவங்க வேறு, அவங்க பெரிய ஆவியில் இருந்திருப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு வேலை கொடுத்துருப்பாங்க, இதை எழுதி கொடுப்பா, இதை உட்காந்து எழுதுப்பாங்க. சார் காசு கொடுத்து உட்காந்து எழுதுவாங்க. சுவடிகள் நிறையா இருக்குது, பழைய சுவடிகள். அப்போ தானியேல் புத்தகத்தை ஒன்று சேர்த்தவங்க என்ன செஞ்சிட்டாங்க? 9வது அதிகாரத்தை 11வது அதிகாரத்தை 10ம் 11ஆம் மாத்திரைக்கு 10ஆம் அதிகாரத்தை 9ஆம் மாற்றிருக்கணும், தப்பாக மாற்றிருக்கிறாங்க. நீங்கள் போய் படித்து பாருங்கள். இப்போ வேணால் எடுத்து படிங்கள, 9:1 படிங்க, 11:1 படிங்க. அடுத்தது சொல்கிறேன், எசேக்கியேல் படிங்க. 29ஆம் அதிகாரத்தில் 10ஆம் வருஷம் வருது, 26ஆம் அதிகாரத்தில் 11ஆம் வருஷம் வருது. நல்லா பிடிச்சிக்கிறீங்களா? அப்போ எப்படி மாறுது? எது முன்னே இருக்கணும், எது பின்ன இருக்கணும்? அப்போ இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து எழுதி வச்சுருக்கிறது ஒவ்வொரு பார்ட்ஸாக இருக்கும். அந்த பார்ட்ஸை எடுத்து சேர்க்கும் போது சேர்த்தவங்க வந்து இதில் ரொம்ப கவனிச்சிருக்க மாட்டாங்க. அதான் பிரச்சனை. அவங்களும் பைபிள் வார்த்தையை பாதுகாத்தோம், கடவுளுடைய வார்த்தையை பாதுகாத்தோம், தீர்க்கதரிசனத்தை பாதுகாத்தோம், அதான் அவங்களுடைய நோக்கம். அப்போ நமக்கு வந்து அதிகாரத்தின்படி எதையும் வந்து பிடிச்சிருக்க முடியாது. சில முன்ன பின்ன இருக்கும் அதிகாரங்கள். அதை சேர்க்கும் போது எழுதுனவங்களும் அந்த சேர்ந்துருந்தா அப்படியே எழுதிடுவாங்க, பயப்படுவாங்க, நம்ம அதை மாற்றி எழுதக்கூடாது, அங்கே இருக்கிறத நம்ம எழுதிடணும், நம்ம கொடுத்த வேலையை வந்து மாற்றி. ஏன்னா உட்காந்து அலெக்சாந்திரியாவில் 10 வருஷம் 20 வருஷம் இல்லை, ஒருத்தர் சாகிற வரைக்கும் உட்காந்து எழுதுறது தான் வேலையாம். மைக்கூட்டை வச்சு மைய தொட்டு ஆனா, அப்புறம் மைய தொட்டு ஆவனா அப்படின்னு எழுதுகிற மாதிரி அந்த மைக்கூட்டை வச்சு அந்த தோல் பதறியில் உட்காந்து இது எழுதுனவங்க பேர் தான் எசேனியர்கள். இந்த எசேனியர் குரூப்பில் இருந்தது தான் யோவான் ஸ்நானனுடைய அப்பா சக்கரியா குடும்பம்ன்றாங்க சில ஆய்வாளர்கள். அவங்க குடும்பம் தான் எசேனியர் குடும்பத்திலேருந்து வந்தால் குருகுலத்தரசன். அந்த எசேனியர் குலத்துடைய தான் எலியேசருடைய மகன்கள், மாத்தாத்துடைய மகன் எலியேசாரும் யூதா என்ற மக்கபேயும் அவங்க அந்த காலத்தில் ஓடி ஒளிஞ்ச அந்த குமரான் குகைகளை ஒளிஞ்சி அவங்க குடும்பத்தை பாதுகாத்து இந்த யூத ஜனங்களோடு விலகி இருந்தாங்க அப்படின்ற பல செய்திகள் இருக்குது. இதை நான் நிறையா படிச்சுக்கிட்டு இருக்கேன். சிலது உண்மை இருக்குது, சிலது வந்து எல்லாம் ஏற்றுக்கிற முடியாது. ஏன்னா அவங்க காத்துக்கிட்டோம், அவங்க தான் இந்த பைபிளை காத்துக்கிட்டாங்க. அதான் கும்பரான் சுவடி இன்றைக்கி கண்டுபிடிச்சி 60 வருஷமாக எசாயா நூல் வெளியே வந்திருக்குது, அப்படியே இருக்குது. ஸோ இதெல்லாம் இப்போ நிறைய ஆய்வுகள் இருக்குது. இது ஏன் சொல்கிறேன்னா, இப்போ அப்போ அந்த வேலை செஞ்சுருக்காங்க, துறவிகளாக இருந்திருக்காங்க, திருமணம் செய்யாமல் இருந்திருக்காங்க. அந்த கூட்டத்தில் தான் யோவான் ஸ்நானன் வந்திருக்கிறாரு. இந்த ஆறாம் முத்திரை நடக்கிறது தான் எங்கே இருக்குன்னா வெளிப்பாடு 16 இருக்குது. வெளிப்பாடில் 16 படிச்சிங்கன்னா முழுசு முழுசு முழுசாக நடக்கும். அந்த ஆறாம் முத்திரையுடைய அங்கே வருது, அந்த ஆறாம் முத்திரையே அங்கே வருது, அந்த செய்தி வருது. ஆனால் அந்த ஆறாம் முத்திரை வந்து இப்போ இங்கே என்ன ஆயிடுச்சு? சேத்தலுக்கில் 7 முத்திரை பின்னால் போய் ஏழாம் முத்திரையை வந்து ஆறாம் முத்திரையா மாதிரி, ஆறாம் முத்திரை வந்து ஏழாம் முத்திரையா மாதிரி இருக்குன்னு இந்த வகையில் எனக்கு ஆவியான உணர்த்தினார். Praise the Lord. அதனால் சேர்க்கிறவங்க சில தப்பு செய்யணும்ல, தெரியாமல் செஞ்சுருக்கலாம். Praise the Lord. இதை படிச்சுட்டு பைபிள் தப்பு அப்படி இப்படிலாம் சொல்லக்கூடாது. நமக்கு கிடைச்சதே பெரிய பாக்கியமான்னு நினைக்கணும். அதை குறை சொல்கிறதுக்கு ஒருத்தனுக்கு அதிகாரம் இல்லை. இவை கிடைச்சதுக்கு நமக்கு சோதனம் சொல்லணும்.